அனைவருக்கும் வணக்கம் பெருவுபுரம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அனைத்து பொறுப்பாளர்களையும் இன்றைக்கு சந்தித்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான மதுகளை அவர்கள் ஏற்கனவே செய்ய தொடங்கிவிட்டார்கள் அது பற்றிய ஆய்வுக்காக இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெறுகிறது அதிமுக எண்ணூத்தி ஒன்பதுல திரு ஸ்டாலின் கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருக்காரு அது போன்ற கூட்டணி தான் இப்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி அமைக்க இருக்கிறது அதனால இந்த கூட்டணிகள் தேசிய ஜனநாயக கூட்டணி மேலும் மேலும் பலப்படுவதை பார்த்து அவர்கள் அச்சத்தில் இப்ப அவர் பேசுறார் அப்படிதான் அதை எடுத்துக்க முடியல

தீய தீயசக்தி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது மக்கள் இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் இந்த ஆட்சியில அவதி வருகிறார்கள் இந்த ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக அனைவருமே எங்கள் கூட்டணிக்கு எல்லா கட்சிகளும் வருவார்கள் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் தைநா நாயகர் உங்களுக்கு வழக்கமா பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு திரும்ப திரும்ப அதே கேட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க அவர் வீட்ட வேண்டிய இடத்துல இருக்காது அது அமித்ஷா நீங்க சொல்லியிருக்காரு தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழ்நாட்டுல அதிமுக தலைமையில நாங்கள் கூட்டணி அமைச்சிருக்கேன்னு சொல்றது அதை அடுத்த என்னவோ அதுதான் நயனாதயத்தை சொல்லிருக்கோம் ஆரம்பிக்கிறது நமக்குள்ளாத பங்காளி சண்டையெல்லாம் தாண்டு தமிழகத்தின் நலன் கருதி தலைவராக இதயதேவ அம்மா அவர்களால் சக்தி அடையாளம் கட்டப்பட்டிருக்கின்ற திமுக வீழ்த்த வேண்டும் என்பதுதான் நமது முதல் கடமை அதை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லா கட்சிகளும் ஒன்று வரவிடும் प्रभु लीला स्लीपर के साथ Siwanda,